ம், இங்க இருக்கியா? சட்னியில உப்பையா போடுற? என்ன பண்றேன் பாரு. ஆ. ம்.
ஐயோ
ஆ, அடிபட்டாதான் தாய்மொழி வெளியே வருது போல. ம். ம்.
ஸ்ருதி, என்னாச்சு?
நான் பழகுறல வயசான பாட்டி மாதிரி நடந்து வர.
ஐயோ, வழுக்கி விழுந்துட்டேன் மீனா. கொஞ்சம் தைலம் இருந்தா கொடுங்க.
எங்க அங்க தைலம் இருக்கு, எடுங்க. எப்படிங்க விழுந்தீங்க?
ஆ, நானா விழல, யாராலன்னு எனக்கு தெரியும். அவனை அப்புறம் வச்சுக்கிறேன். ஆ.
ஏங்க, இவங்க பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்களா?
என்ன வேலை?
ரவி சாப்பிடும்போது ஸ்ருதி உப்பு அள்ளி கொட்டிட்டாங்க. ரவி இவங்களை கீழே விழ வச்சிருக்காரு.
ஓ, அதான் கதையா? இன்னும் உங்களுக்குள்ள இந்த சண்டை முடியலையா?
இல்லங்க, அன்னைக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கும் போது ரவி பாதியிலே போயிட்டாருல்ல, அந்த கோவத்துல தான் ஸ்ருதி இருக்காங்க.
அவன் எதுவும் காரணம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் மீனா.
அதெல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா பிரச்சனை முடிஞ்சிருங்க. அதை தான் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம், அவங்க பேசல என்ன, நம்ம பேச வைப்போம். நான் ஒரு பிளான் பண்ணுறேன்.
சார், கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, இதில் அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கு, பேங்க்ல போய் கட்டிட்டு வந்துருமா.
இல்லை சார், நான் போகல.
ஏம்மா அப்படி சொல்ற? நீயே போயிட்டு வந்துருமா.
சார், இப்போ நான் பார்க்குற வேலையே போனாலும் பரவாயில்ல, பேங்க்குக்கு போய் பணம் கட்டுற வேலையெல்லாம் எனக்கு வேணாம் சார். ஏற்கனவே ஒரு தடவை போய் தான் எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அதுவே எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நீ ஏன் பயப்படுறன்னு எனக்கு புரியுதுமா. ஏதோ அப்போ அந்த மாதிரி நடந்துருச்சு. டெய்லியும் இப்படி நடக்குமா? இதுக்கு முன்னால் எத்தனையோ தடவை போய் பணத்தை கட்டிட்டு வந்திருக்க. அன்னைக்கு ஏதோ உனக்கு டைம் சரியில்லை, பரவாயில்ல, ப்ராப்ளம் தான் சால்வ் ஆயிடுச்சுல்லம்மா. போயிட்டு வாம்மா. உன் ஜாப் தானம்மா இது, நீ தான் செஞ்சாகணும்.
இல்லை சார், அது வந்து.
சீதா, ஒரு தடவை தப்பு நடந்துருச்சுன்னு எப்பவுமே பயந்துட்டு இருக்க கூடாதும்மா. இனிமே நீ கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் போதும்மா. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு. நீ போயிட்டு வாம்மா.
சரிங்க சார், நான் போயிட்டு வரேன்.
இந்தாம்மா,
கொடுங்க சார்.
கூட போயிட்டு வாங்க.
Okay sir.
அண்ணே, ஆட்டோவை எங்கேயுமே ஸ்டாப் பண்ணக்கூடாதுண்ணே.
ம் ம் சரிம்மா, உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வரேம்மா. போன தடவை மாதிரி எப்பவும் நடக்காது. வாம்மா.
ம். அண்ணே, அன்னைக்கு நீங்க வந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்காது.
அன்னைக்கு கூட நான் வர்றேன்னு தானே சொன்னேன் மேடம். பாவம் என் மேலே இறக்கப்பட்டு நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்க. இனிமே அப்படி ஆகாது மேடம். வாங்க போலாம்.
ம்.
மாமா.
வாடா சத்யா, டீ சாப்பிட்றியா?
இல்லை மாமா, நான் சாப்பிட்டு தான் வரேன்.
அப்படியா, சரி. அத்தை எப்படி இருக்காங்க? வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க மாமா. சீதா வீட்டிலேருந்து காலைல தான் கூப்பிட்டு வந்தேன்.
ஆ, அத்தை உடனே வேலை கிளம்புறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேணாம், வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம் சரி மாமா. மாமா அப்புறம் நீங்கள் சொன்னதை யோசிச்சு பார்த்தேன்.
எதை பற்றி?
அதான் மாமா, அநியாய வட்டி வாங்கி பாவத்தை சேர்த்துக்கூடா சொன்னீங்களே, அதான்
ஆமாம்
நான் என் ஓனர்கிட்ட இந்த வேலை வேணாம் நான் விட்டுறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டார். நீங்கள் சொன்னதை அப்படியே சொன்னேன். ஒரு நிமிஷம் என் ஓனரே ஸ்டன் ஆயிட்டார் மாமா.
சத்யா, பணக்காரங்க பெரிய கடன் லோன்லாம் வாங்கும்போது அது வெறும் பிஸ்னஸ் தான். ஆனால் இல்லாதப்பட்டவன் அவன் கஷ்டத்துக்காக கை நீட்டி கடன் வாங்குறான். அடுத்த கொஞ்சம் மாசத்துல அந்த கடன் அவன் தலைக்கு மேலே கத்தி மாதிரி தொங்கும். நிம்மதியே இருக்காது. நியாயமான வட்டி போட்டால் கடன் வாங்குறவனுக்கும் ஒரு தைரியம் இருக்கும். திரும்ப தேவைப்படுறப்ப தேடி வருவான்.
கரெக்டு தான் மாமா, நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. அதான் நானும் என் ஓனர்கிட்ட சொன்னேன்.
என்ன வேலையை விட்டியா?
இல்லை மாமா, ஆனால் ஒரு நல்லது நடந்தது. ஓனர் இனிமே கந்து வட்டி வேணாம், பணத்தை யாரெல்லாம் திரும்பி கொடுக்க கெப்பாசிட்டி இருக்கோ அவங்க கிட்ட தான் இனிமே கடன் கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு.
இனிமே யார் வீட்டுக்கும் ஆள் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரு மாமா. ஒரு நல்ல பேங்க் எப்படி கடன் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் இனிமே ப்ரொஃபஷனலாக பண்ணுவேன்னு மாற்றிக்கிட்டாரு. ஏற்கனவே கடன் வாங்கினவங்க கிட்டேயும் வட்டி கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அப்போ நான் சொல்லி நீ வேலையை விடலை. தேவைக்கு வாழ்கிறத விட வசதிக்கு வாழ்கிறது தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. இப்போ தொட்டதுக்கெல்லாம் கடன் வாங்குறோம். எது பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையும் மனுஷத்தன்மையும் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச இந்த வேலை அது இருக்கிற மாதிரி தெரில. மனசில் பட்டதை சொன்னேன். நீ கிளம்பு.
மாமா.
கிளம்புடா.
ஏன்னு நிறுத்திட்டீங்க?
உங்க மாமா நிக்கிறாருமா,
சரிண்ணே, அதுக்கு என்ன இப்போ? எதுக்காக நிறுத்துனீங்க? பேங்க்குக்கு போகணும்.
அவர்கிட்ட நீங்க பேசணுமா?
இல்ல அதெல்லாம் வேணாம், நீங்க கிளம்புங்க.
ஒரு நிமிஷமா, ஆளை பார்த்துட்டு எப்படி பேசாம போறது?
அண்ணே, பணம் இருக்கிறப்போ எங்கேயும் ஸ்டாப் பண்ண வேணாண்ணே, நீங்க போங்க.
அவரால் தான் அந்த பிரச்சனையே சரியாச்சு. ஒரே நிமிஷமா, இதோ வந்துடுறேம்மா.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணே என்னண்ணே இவர் இப்படி பண்றாரு?
உங்க மாமா தாமா பணத்தை மீட்டு கொடுத்தாரு, அதுக்காகத்தான் இவர் நன்றி சொல்ல போயிருக்காரு. இப்போ வந்துருவாரு, பயப்படாதீங்க, நான் தான் கூட இருக்கேன்ல.
சார் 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 வணக்கம் சார்.
ஆ வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நீங்க இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியல சார்.
நான் என்னங்க செஞ்சேன்?
என்ன சார்?
அண்ணே டைம் வேற ஆயிட்டு இருக்குண்ணே, வாங்க அவரை கூட்டிட்டு வருவோம்.
சரி வாங்க போலாம்.
நீங்கள் கடன் வாங்கின ஃபைனான்சியரும் அதிக வட்டி கொடுக்க மாட்டாராம். ஏற்கனவே கடன் வாங்கினவங்களுக்கும் வட்டியை குறைச்சிட்டாராம். எல்லாம் நல்லா தான் நடந்திருக்கும்
ஆ
அண்ணே
உங்களுக்கு.
ஆ
என்ன சீதா இங்கே?
அண்ணே டைம் ஆயிட்டு இருக்கு, தேவையில்லாம இங்க நின்று என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல் மேனேஜருக்கு நான் தான் பதில் சொல்லணும். இருங்க, நான் இப்பவே கால் பண்றேன்.
இருமா இருமா இருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா. அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லதாம்மா வந்தேன், வேற எதுவும் இல்லைம்மா. அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் ஜெயிலில் தாம்மா இருந்திருப்பேன்.
என்ன சொல்றீங்க?
அண்ணா அதெல்லாம் வேணாண்ணே, விடுங்கண்ணே.
நீங்க இருங்க சார், உண்மையை சொல்லி தானே ஆகணும். இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும் சார். என்னை மன்னிச்சிடு. அன்னைக்கு பணத்தை ஆளை வச்சு பிளான் பண்ணி நான் தாம்மா திருடினேன்
என்ன சொல்றீங்க?
சார். நான் பணத்தை ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்றேன் சார்.
கொடுத்தா அவங்களே உன்னை ஜெயிலில் பிடிச்சி வச்சிருவாங்க, பரவாயில்லையா?
வேற யாராவது இருந்திருந்தா என்னை ஜெயிலில் போட வச்சிருப்பாங்க. நான் ஜெயிலில் தாம்மா இருந்திருப்பேன். என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னை போலீஸில் மாட்ட விடாம உங்களுக்கும் வேலை போகாம நல்லது பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நானும் என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன்.
உண்மையிலே இவரோட மனசு யாருக்கும் வராதுமா.
அண்ணா ஏண்ணே முடிஞ்சு போனதை ஏன் பேசிட்டு? சீதா, நீ எதுவும் நினச்சிட்டு இருக்காத. பாவம் அவர் ஏதோ கஷ்டத்தில் பண்ணிட்டாரு. திருந்தின மனுஷன் மறுபடியும் எப்பவும் தப்பு பண்ண மாட்டார். இவரை நம்பி இவர் கூட நீ வேலைக்கு போகலாம், சரியா? நீ எதுவும் நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? ஆ சொல்டா. ஆ நான் வந்துடுறேன்டா, பக்கத்தில் தான் இருக்கேன், வந்துடுறாரு. சரிண்ணே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்க, வேலையை பாருங்க.
சரி சார், ஓகே
வரேன் சீதா.
ஆ வரேன் சார்.
சார், வரேன் சார். போலாங்களா?